பண்ணி இருக்கிறார். அவர் சொல்ல, கடைசி நாட்களிலே மாம்சமான யாவர் மேலும் என் ஆவி ஊற்றுவேன், உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள், வாலிபர்கள் தரிசனங்களை காண்பார்கள், உங்கள் மூப்பர்கள் சொப்பனங்களை பார்ப்பார்கள். அந்நாட்களில் என் ஊழியக்காரர்கள் மேலும் ஊழியக்காரிகள் மேலும் என் ஆவி ஊற்றுவேன், அவர்களும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். எதுக்கு ஆண்டவர் இவ்வளவு பேர் எதுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கணும்? இதை குறித்த விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லணும்னா, இனி அடுத்து நடக்க போகிற சில நிகழ்வுகளை குறித்து நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு பிக்சர் உங்களுக்கு நான் கொடுக்கணும். அப்பத்தான் அதை உங்களால விளங்கி கொள்ள முடியும். இப்ப என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வாழ்கிற காலம் கடைசி காலத்தின் துவக்கத்தில் வந்திருக்கிறோம். மழை வர்றதுக்கு முன்னால் தூவானம் வருது பாருங்க, அது மாதிரி கடைசி காலத்தின் துவக்கத்திலே வந்திருக்கிறோம். இப்பதான் எல்லா இடத்துலையும் நீங்க பாத்தீங்கன்னா கடைசி காலத்தில் நடக்கும் என்று கர்த்தர் சொன்ன காரியங்கள் ஒவ்வொன்றாக நடத்தப்படுகிறதை பார்க்கிறோம். தேசங்கள் ஒருங்கிணைக்கப்படுகிறதை பார்க்கிறோம். இந்த கடைசி காலத்துல கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்வார். இந்த கடைசி காலத்தின் துவக்கத்துல கர்த்தர் தேசங்கள் முழுவதிலும் பற்றி எரியத்தக்கதாக ஒரு நெருப்பை போட்டு ஒரு எழுப்புதலை கொண்டு வருவார். அதுக்கு பேரு கடைசி கால எழுப்புதல். இந்த எழுப்புதல தான் தேவன் தம்முடைய அபிஷேகத்தை ஊற்றுவார். இப்ப நம்ம ரெண்டு அபிஷேகம் தானே சொன்னோம். கர்த்தர் ஏழு ஆவிகளை பூமிக்கு அனுப்ப போகிறார். ஏழு அபிஷேகம், ஏழு விதமான வல்லமை நிறைந்த மனிதர்கள். காலையில சொன்னாங்க, நமக்கு சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? அற்புதங்கள் அடையாளங்களை செய்கிற சக்தி, தீர்க்க தரிசனம் உரைக்கிற ஆவி, ரெண்டு தானே கேட்டீங்க. கர்த்தர் பூமி எங்கும் அனுப்பப்படுவதற்கு ஏழு ஆவிகளை வைத்திருக்கிறார் என்று வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது. அங்கே பார்க்கிறீங்கன்னா அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக இயேசு கிறிஸ்து நின்று கொண்டிருக்கிறார். அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஏழு கொம்பு இருக்குது. அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஏழு கண்கள் இருக்கிறது. ஏழு கொம்பு என்பது கர்த்தருடைய ஏழு விதமான வல்லமை. அதை பற்றி பேசணும்னா மணிக்கணக்கா பேசணும். கர்த்தருக்கு சித்தமான அடுத்த முறை வரும்போது இதை பத்தியெல்லாம் நம்ம தெளிவா பேசலாம், நம்ம தெரிந்து கொள்ளணும். இதெல்லாம் ஏழு கொம்புகள், ஏழு கண்கள் வசனத்துல போட்டிருக்கு. இந்த ஏழு கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்பட போகிற கர்த்தருடைய ஏழு ஆவிகளாம் என்று எழுதியிருக்கு. அப்படி இருக்கா இல்லையா? ஆவியானவர் ஒருவர் தானே, ஒருவர் தான். அவர் ஏழு முகங்கள் இருக்கிறது, ஏழு பரிணாமங்கள் இருக்கிறது, ஏழு பரிமாணங்கள் இருக்கிறது, ஏழு விதங்களிலே செயல்படும் ஆற்றல் இருக்கிறது. அதை கர்த்தர் பூமிக்கு அனுப்ப போகிறார் என்று வேதத்தில் எழுதியிருக்கிறார். அல்லேலூயா.
அதுல ரெண்டு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் அஞ்சு இருக்கு. இந்த அபிஷேகம் இறங்கி வரப்போது, அதைத்தான் நாம் எழுப்புதல் என்று சொல்லுகிறோம். எழுப்புதல்ல ஏழு முகங்கள் இருக்கிறது. ஏழு விதமான எழுப்புதல் வரப்போகிறது தேசத்துல. அதைத்தான் கர்த்தர் இந்த கடைசி நாட்கள்ல நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். இந்த எழுப்புதல் கண்டிப்பா வந்தே தீரணும். இந்த எழுப்புதல் மூலம் தேவன் தனக்கென்று ஒரு கூட்டத்தை ஆயத்தம் பண்ண போகிறார். இந்த எழுப்புதல் ஏழு விதமான எழுப்புதல்களாக வரும். கர்த்தர் சித்தமானா நாளைக்கு அதை பற்றி நான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரீஃபா சொல்றேன். ஏழு எழுப்புதல். எழுப்புதல் என்பதை பாருங்களேன், பரிசுத்த ஆவியானவர் நுழைவதில் இருந்து தான் ஆரம்பிக்கிறது. அப்படித்தானே? எழுப்புதல் எங்க ஆரம்பிக்குது? பரிசுத்த ஆவியானவர் ஜனங்களுக்குள்ளே பொழியப்படுவதில் இருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஏழு எழுப்புதலும் ஏழு ஆவிகள் அனுப்பப்படுவதற்கு வைக்கப்பட்டிருக்கிற ஏழு ஆவிகள் பூமிக்கு அனுப்பப்படும். அது ஜனங்களை நிரப்பும். எழுப்புதல் பார்த்தா வெளியே ஒரே மாதிரி தெரியும், எழுப்புதல் என்று தெரியும். ஆனா அதுல ஏழு விதமான ஜனங்கள் எழும்புவாங்க. தீர்க்கதரிசிகள் எழும்புவாங்க, கடைசி கால சுவிசேஷர்கள் எழும்புவாங்க, கடைசி காலத்தில் எழும்ப போகிற பலவான்கள் எழும்புவாங்க, அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்யறவங்க எழும்புவாங்க, சாத்தானுக்கு சவால் கொடுக்கிறவங்க எழும்புவாங்க, யுத்த வீரர்கள் எழும்புவாங்க, ஆவிக்குரிய யுத்த வீரர்கள். வேதம் சொல்லுது பாருங்க, எபேசியர் ஆறு பன்னெண்டுல, மாம்சத்தோடும் அல்ல இரத்தத்தோடும் அல்ல, அதிகாரங்களோடும் துரைத்தனங்களோடும் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் உங்களுக்கு போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்தை செய்கிற ஒரு ஆவி சிம்சோன் மேல் இறங்கின மாதிரி. சிம்சோன் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் போராட்டான். ஆனா கர்த்தருடைய வல்லமை இறங்கும் போது இதுவரைக்கும் மறைவிடங்களிலே ஒளிந்திருந்து ஜனங்களை வஞ்சித்த பொல்லாத ஆவிகளின் சேனைகளோட நீங்கள் பட்டயத்தை உருவி போராட போகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைமுறை எழுப்போம். இது மாதிரி ஏழு அபிஷேகத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதுல ஒண்ணுதான் அந்த தீர்க்க தரிசன அபிஷேகம். அப்ப இந்த எழுப்புதல் வரும். இந்த எழுப்புதல் நேரத்துல பாத்தீங்கன்னா கர்த்தர் திரளான ஜனங்களை எழுப்புவார். இந்த எழுப்புதல் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணபடி இந்த முறை இந்தியாவிலிருந்து அந்த எழுப்புதல் துவங்க போகிறது. அதான் கர்த்தர் பேசி இருக்கிறார். ஒன்று ரெண்டு பேர்ட்ட மாத்திரம் இல்ல, பல தீர்க்கதரிசிகளிடத்துல பேசி இருக்கிறார். வெளிநாட்டுல இருக்கவங்ககிட்ட எல்லாம் பேசி இருக்கிறார். இந்தியாவில அந்த எழுப்புதல் துவங்கும். இந்தியாவிலும் அது தென்னிந்தியாவிலிருந்து அந்த எழுப்புதல் துவங்கும். தென்னிந்தியாவிலும் தமிழ்நாட்டிலிருந்து இந்த எழுப்புதல் துவங்கும். இந்த எழுப்புதல் துவங்கி உலகம் முழுவதும் வியாபித்து வரும். நீங்க அதுக்கு அடையாளம் பாருங்க, உலகத்துல எங்க போனாலும் தமிழர்கள் இருப்பாங்க. உலகம் முழுவதிலும் கர்த்தர் தமிழர்களை சிதற பண்ணி இருக்கிறார். ஸ்ரீலங்கால ஒரு பிரச்சனை வந்த மாதிரி இருந்தது, தமிழர்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். ஒரு பக்கத்துல பார்த்தா கஷ்டம்தான், வேதனை தான். கர்த்தர் தீமையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார். தமிழர்களை எங்கும் சிதறி இருக்க பண்ணி இருக்கிறார். ஏன்னா இந்த தமிழ் பேசுகிற ஜனங்கள் உலகம் முழுவதிலும் வியாபித்து பரவி இருக்க, நீங்க எந்த நாட்டுல போனாலும் நீங்க பார்க்கலாம் அவங்கள.
உலகம் முழுவதும் பரவி இருக்கிறார்கள். கர்த்தர் இங்கே இந்த நெருப்பை பற்ற வைத்த உடனே அது எங்கெங்கெல்லாம் இந்த இனத்தார் இருக்கிறாங்களோ அவர்களுக்குள்ளெல்லாம் பற்றி பிடிக்க ஆரம்பிக்கும். அந்தந்த தேசங்களில் எழுப்புதலுக்கு கர்த்தர் அவர்களை காரணிகளாக பயன்படுத்துவார். ஒரு இடத்துல தீ வைக்கணும்னா பஞ்சுல பெட்ரோலை முக்கி ஒவ்வொரு இடத்துலையும் தூக்கி போட்டு ஒரு இடத்துல பத்த வச்சேனே, எங்கெல்லாம் பெட்ரோல் இருக்கோ அங்கெல்லாம் எரியுது பாருங்க. அதே போல கர்த்தர். அப்ப இந்த எழுப்புதல் இந்தியாவிலிருந்து புறப்படும். இந்த எழுப்புதல் சும்மா ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் வருவதல்ல. நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை, நம்ம வேற நினைத்து கொண்டிருக்கிறோம். என்ன நினைக்கிறோம்? சபையெல்லாம் நிரம்பிருங்க. ஆ, அப்படியா? ஆயிரம் பேர் இருக்கிற சபையில பத்தாயிரம் பேர் வரும், அப்படியா? தசம்பாகம் கொட்டும், ஓ அப்படியா? அதுக்கு இல்ல எழுப்புதல், வேற ஒரு காரணத்துக்கு வருகிறது. கர்த்தர் இந்த எழுப்புதல்ல ஏழு விதமான எழுப்புதல்களை கொண்டு வருகிறார். இந்த எழுப்புதல் காலம் நடந்து கொண்டிருக்கும் போதே ஒரு கூட்டத்தாரை இப்பவே கர்த்தர் ஒரு கூட்டத்தாரை எழுப்பி இவர்கள் மூலமாக, அதாவது உங்கள் மாதிரி இருக்கிறவங்களை கர்த்தர் பயன்படுத்தி உங்ககிட்ட முதல்ல இந்த அபிஷேகத்தை கொடுத்து இந்த எழுப்புதல் பாத்திரங்களாக உங்களை எழுப்பி கர்த்தர் தேசத்திலே பயன்படுத்த போகிறார். எழுப்புதல் வரும்போது கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் எழுப்புதலை பயன்படுத்துவார். நீங்க எழும்பி நின்று அந்த எழுப்புதல் ஊழியத்தை செய்யும் போது உங்க ஊழியத்தின் மூலம் திரளான ஜனங்கள் எழுப்பப்படுவார்கள். ஒரு நூறு மெழுகுவர்த்தி இருக்குது, நூறு மெழுகுவர்த்தி. அந்த நூறு மெழுகுவர்த்தியை கொளுத்துவதற்கு எத்தனை தீக்குச்சியை பொருத்துவீர்கள் நீங்கள்? சொல்லுங்க, எத்தனை தீக்குச்சியை பொருத்துவீங்க? ஒன்னு பொருத்துவீங்க. அதை ஒரு மெழுகுவர்த்தியில் ஏத்துவீங்க. அந்த மெழுகுவர்த்தியை வைத்து மீதி தொண்ணூற்றி ஒன்பது மெழுகுவர்த்தியும் பற்றி வைத்து விடுவீர்கள். கர்த்தர் இந்த ஒரு மெழுகுவர்த்திகளைத்தான் இங்கே கொண்டு வந்து வைத்திருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவரை கொண்டும் ஆயிரம் பத்தாயிரத்தை கர்த்தர் கொளுத்த போகிறார். கர்த்தருடைய அபிஷேகம் உங்கள் மேல் இறங்க போகிறது. கர்த்தருடைய நெருப்பு உங்கள் மேலே ஊற்றப்பட போகிறது. உங்களை கர்த்தர் ஒரு மூலதனமாக பயன்படுத்துவார். அப்ப இப்ப கர்த்தர் எழுப்ப போகிற இந்த இவர்களுக்கு பேரு விதைகள் என்று பெயர். நீங்கள் விதைக்கப்படும் போது அந்த எழுப்புதல் திட்டத்துல ஒன்று முப்பதும் அறுபதும் நூறுமாக கனி கொடுக்க போகிறீர்கள். அப்ப நீங்க விதைக்கப்பட்டீங்க, உங்க மூலம் ஒரு பெரிய விளைச்சல் வருகிறது. நீங்க ஒருவேளை கன்வென்ஷன் நடத்துவீங்களோ, கூட்டம் நடத்துவீங்களோ, சுவிசேஷம் அறிவிப்பீங்களோ, சபை நடத்துவீங்களோ, நமக்கு தெரியாது. இந்த ஏழு அபிஷேகத்துல கர்த்தர் உங்களை எப்படி பயன்படுத்துகிறாரோ அந்த மாதிரியில கர்த்தர் திரளான ஜனங்களை உங்கள் மூலமாக பிறப்பிக்க பண்ணுவார். அவர்களுக்கு பேரு இந்த விளைச்சல் என்பது. நீங்க விதை, அவர்கள் விளைச்சல். அந்த விளைச்சல் கர்த்தர் எதிர்பார்க்கிற அளவுக்கு குறிப்பிட்ட அளவுல தேசங்கள்ல பரவுகிற வரைக்கும் இந்த கடைசி காலத்தில் எழுப்பப்பட்ட நீங்கள் கர்த்தருடைய எழுப்புதல் ஊழியத்தை செய்வீங்க. ம் அப்படி நடந்து கொண்டே இருந்து உங்கள் மூலம் கர்த்தர் எதிர்பார்க்கிற அளவுக்கு விளைச்சல் பெருகின உடனே பாருங்க, நான் இப்போ உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன். ஒரு ஒரு விதையை போடுறோம், ஒரு தென்னை மரத்துக்கு ஒரு தேங்காயை நடுகிறோம். அந்த மரம் வளர்ந்து விட்டது, கனி கொடுக்க ஆரம்பித்து விட்டது, நூறு காய்களுக்கு மேல காய்த்து விட்டது. உங்களுக்கு ஆசை, அந்த விதை எவ்வளவு வல்லமையான விதையா இருக்கும். ஒரு விதையை போட்டேன் நூறு காய் வந்துச்சே, அந்த விதையை இப்ப நான் எடுக்கணும்னு சொல்லி மண்ணை தோண்டி பார்த்தா அந்த விதையை எடுக்க முடியுமா? என்னாகும்? ஒரு நெல் போடுகிறீர்கள், விளைந்து விட்டது, விதையை தேடினா விதை இருக்குமா? என்னாகும்? காணாமல் போய்விடும். நீங்கள் விளைச்சல் கொடுத்த உடனே நீங்களும் காணாமல் போய்விடுவீர்கள். ஆமா, எப்படி தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, அது நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு கூட்டம் பேரு எழும்பி வந்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் அந்த குறிப்பிட்ட அளவுல சீக்கிரமே அது வரும்போது கர்த்தருடைய அந்த எழுப்புதல் திட்டத்தை நீங்க நிறைவேற்றி முடிச்சிருந்தா திடீரென்று ஒரு நாள் இரவிலே ஒரு எக்கால சத்தம் கேட்கும். மத்தவனு கேட்காது, எல்லா கிறிஸ்தவனும் கேட்காது, ஞானஸ்நானம் எடுத்தவனுக்கு எல்லாருக்கும் கேட்காது, காணிக்க கொடுக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் கேட்காது. யாருக்கு கேட்குமா? கர்த்தருடைய சித்தத்தை செய்து முடித்தவர்கள், கடைசி காலத்துல கர்த்தர் வைத்திருந்த சித்தத்தை நிறைவேற்றி முடித்தவர்கள், இவங்க காதுல மாத்திரம் கேட்கும். பக்கத்துல இருக்கவனை எழுப்புனா கூட அவனுக்கு கேட்காது. எழுப்பி சொல்லுவீங்க, உங்க உனக்கு சத்தம் கேட்குதான்னு கேட்பீங்க. ரெண்டு பேர் படுக்கையில் இருப்பாங்க, ஒருவன் எடுத்துக்கொள்ளப்படுவான், அப்படித்தானே போட்டிருக்கு. எழுப்பி சொல்லுவீங்க, அவன் சொல்லுவான் உனக்கு வேற வேலையே இல்லை, திருப்பத்தூர் போகாத போகாதன்னு சொன்னா போயிட்டு ராத்திரி தூங்க மாட்டாம நீயும் தூங்காம என்னையும் எழுப்பி எக்காலம் கேட்குது, எழுப்புதல் கேட்குதுன்னு சொ என்னை தொந்தரவு பண்ணுகிறாயான்னு சொல்லிட்டு அவன் தூங்கிடுவான். இந்த சத்தம் கேட்கும், உங்களை தூங்க விடாது. நீங்கள் மேலே போய் பார்ப்பீங்க, மாடியிலையோ மொட்டை மாடி இருந்துச்சுன்னா அங்கே போய் பார்ப்பீங்க, என்னடா சத்தம் கேட்குது, வானத்திலிருந்து நீண்ட நெடுந்துணியார் எக்கால சத்தம். திடீர்னு நீங்க பார்ப்பீங்க, வானத்துல மனிதர்கள் மேலே எழும்பி போய் கொண்டிருப்பாங்க. யார் அப்படின்னு கேட்டா, கல்லறைகள் திறக்கப்பட்டு கர்த்தருக்குள் மரித்த பரிசுத்தவான்கள். எல்லா பரிசுத்தவான்களும் இல்லை. நீங்க கல்வெட்டுல பரிசுத்தவான் போட்டாலாம் எந்திரிக்காது. அது உண்மையிலேயே பரிசுத்தவானா இருக்கணும், உண்மையிலேயே கர்த்தருக்குன்னு ஊழியம் செஞ்சிருக்கணும், கர்த்தருக்குன்னு விளைச்சல்களை கொடுத்திருக்கணும். அவர்கள் கல்லறைகள் திறந்து அவர்கள் யாவரும் உயிரோட வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். அல்லேலூயா. அதை நீங்க பார்த்து ஆச்சரியப்படும் போதே ஒரு இமைப்பொழுதிலே, ஒரு நொடி பொழுதிலே உங்களுக்குள்ளே ஒரு சிலிர்ப்பு உண்டாகும். நீங்களும் வானத்தை நோக்கி உயிரோடு எடுத்துக்கொண்டு போகப்படுவீர்கள். அதுதான் நடக்கும். அதுதான் அந்த விதை காணாம போறது.
அந்த விதைகள் காணாமல் போய்விடும். கர்த்தர் அவைகளை எடுத்துக்கொண்டு போய்விடுவார். அவைகள் வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். வேதம் அதை குறித்து சொல்லுகிறது. ஒன்று தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் பதினைந்து பதினாறு பதினேழு வசனங்கள்ல படிச்சு பாருங்க. முதல்ல வானத்திலே நெடுந்துணியாய் எக்காளம் ஒலிக்கும். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது உயிரோடு எழும்பிருப்பார்கள். அப்பொழுது உயிருள்ளவர்களாகிய நாமும் வானத்திலே அவரை எதிர்கொண்டு போக புறப்படுவோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? இயேசு பூமிக்கு வரமாட்டார், எதிர்கொண்டு நீங்கள் தான் வானத்துக்கு போவீங்க. இயேசு வானத்திலிருந்து இறங்கி மத்திய வானத்துல நிப்பார். நீங்க பூமியிலிருந்து ஏறி மத்திய வானத்துக்கு போவீங்க. இயேசுவை சந்திப்பீர்கள். எப்படி இருக்கும்? யாரை பத்தி பாடினமோ, யாரை பத்தி பேசினமோ, யாரை பத்தி வேலை செஞ்சோமோ அந்த இயேசுவை முகமுகமாய் பார்க்கிறோம். அது சந்தோஷம் இருக்கும். அப்படியே கர்த்தர் நம்மை அப்படியே அழைத்து கொண்டு போயிடுவார்.